என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையா வளர்த்துருக்குறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாமல் போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன். 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செஞ்சு நல்கு நிதியை உயர்த்தி ஆராய்ச்சி மையம், நூலகம், கற்றல் மேலாண்மை இப்படி பல அமைப்புகளை உருவாக்க 1 கோடி ரூபாய் வழங்கணும்.